ஐம்பத்தி எட்டு உரையாளர்கள் உலகெங்கும் இருந்து உலகின் உடனடி உலக அமைதி என்ற கருத்துல இருபத்தோராம் நூற்றாண்டு கூடிய சமாதான தடைகள் என்னென்ன, அதற்கான தீர்வுகள் என்னென்னு ஒரு ஒரு ஆய்வு நோக்கில் அந்த உரை தொடர்ந்து போயிட்டு இப்ப நிறைவு பகுதிக்கு வந்திருக்கிறது. நீங்கள் புதிய அமைதி உலகம் மலரட்டுமேனு ஏன் இதுக்கு நீங்க அந்த தலைப்புக்கும் இந்த நிகழ்வுக்கும் மிக பொருத்தமான ஒரு நிறைவில் வந்திருக்கீங்க அப்படின்னு பாக்குற அப்படின்னா, சர்வீஸ் டு சொசைட்டி என்ற அமைப்பை ஏற்படுத்தி ஒரு புரிஞராக இருந்த போதும் மாணவ தொண்டராக ஒரு திருவள்ளூர் தொண்டராக மாறிவிட்டீர்கள். தொடர் செயல்பாட்டில் இருக்கிறீர்கள். என்னால் முடியும் என்ற விதையை நீங்கள் தொடர்ந்து விதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். நாங்கெல்லாம் கூட தூங்குறோம், உறங்குறோம். ஒரே நாளில் பத்து ஊர்கள், பத்து பள்ளிகள், இரண்டாயிரம் மாணவர்கள், நான்காயிரம் மாணவர்கள், சிறிய மாணவர்கள், பெரிய மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், குறிப்பாக அரசு பள்ளி மாணவர்கள்னு பக்கம் பக்கமாக திட்டம். இதெல்லாம் மாணவர் திட்டம். நீ வாசிக்க முடியலையா வாசிப்பு திட்டம், உங்க வீட்டுல கொண்டாடுறதுக்கு ஆள் இல்லையா இது உனக்கு என்ன பிறந்த நாள் திட்டம், உனக்கு கல்வி உதவி இல்லையா கல்வி உதவி திட்டம்னு மாணவர்களுக்கு என்னென்ன வேண்டுமோ மாணவர் திட்டம், ஆசிரியர்களுக்கு என்னென்ன வேண்டுமோ ஆசிரியர் திட்டம், அனைத்து நிலைகளையும் தாண்டி பக்கம் பக்கமாக திட்டங்களை வகுத்து தனி ராஜ்யம், தனி அரசாங்கம், அது மாணவ அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த செயல்பாட்டுக்கெல்லாமே உங்களுக்கும் அந்த எஸ் டு எஸ் நிறுவனத்திற்கும் சிறப்பு நன்றி. இந்த ஒரு நல்ல நாளில நீங்கள் பரம்பையாவுடைய அந்த ஒரு உரைக்கான ஒரு கருத்தை சொல்லிவிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், புதிய அமைதி உலகம் மலரட்டுமே என்ற ஒரு நிலையில ஒரு சின்ன உரையோடு எங்களுக்கு வாழ்த்து தெரிவித்தால் மிக சிறப்பாக இருக்கும். பல்வேறு விதமான வேலை பலுகுடனேயே இணைந்து வாழ்த்து தெரிவிக்க இசைந்தமைக்கு நன்றி ஐயா. உங்களுடைய நேரம் இது.
மிக்க நன்றி வாசன். கேக்குதுங்களா பேசுறது?
ஆஹ் கேக்குதுங்க, சிறப்பு.
கேக்குது. அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் மதிய வணக்கம். பரம்பு ஐயாது நிறைய நிகழ்ச்சிகள், வாசனோட நிறைய நிகழ்ச்சிகள்ல அவருடைய உரையை கேட்டிருக்கேன். மறுபடியும் வந்து இந்த மதிய வேளையில இந்த தலைவாழை இலை போட்டு அறுசுவை உணவோடு பீடா தாம்பூலம் பரிசோட முழு சாப்பாடு சாப்பிட்ட அந்த ஒரு அருமையான இது, பலவிதமான சிந்தனைகளையும் எண்ணங்களையும் அந்த அழகழகான வண்ண மலர்கள் இணைந்து ஒரு கதம்ப மாலை உருவாகுவதை போல அற்புதமான அந்த கோர்வு கோர்வையாக எப்படி வந்து எத்தனை ஆண்டோர் சான்றோர்களை கருத்துக்களை வந்து இந்த சாப்பிட தயாரான உணவு, ரெடி டு ஈட் ஃபுட் மாதிரி ரொம்ப அழகா நம்மளுக்கு விருந்து படைச்சிருக்காங்க. ஏற்கனவே நிறைய பேர் சாப்பிட்டுட்டு கேட்டது, சாப்பிடாம கேட்டது எல்லாத்தையும் சேர்ந்து எல்லாருக்குமே வந்து ஒரு முழுமையான அறுசுவை விருந்து. ரொம்ப நன்றி. இது வந்து இதற்கு வந்து எனக்கு அவரோட உரையை கேட்கும் போது இதுக்கு எத்தனை உழைப்பு, எத்தனை தேடல், எத்தனை பயிற்சி இருக்கின்றது, அந்த உழைப்பு வந்து ரொம்ப தெளிவா தெரியுது. ரொம்ப அத ஏற்கனவே நம்ம ஆஸ்திரேலியா ஐயா சொன்ன மாதிரி எல்லாருமே உங்களுக்கு வந்து டோக்கன் போட்டுட்டு சீடர்களா வர காத்துட்டு இருக்கோம். ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி.
நல்ல பிள்ளைகள் வளர இந்த சமூகம் உதவினால் நாளை நல்ல சமூகம் வளர இந்த பிள்ளைகள் உதவுவார்கள். இன்றைய காலகட்டத்துல டீனேஜ் பிள்ளைகள் பள்ளி பருவத்துல அந்த பிள்ளைகளுக்கு நல்ல எந்த எண்ணங்களையும் நல்ல சிந்தனைகளையும் நல்ல பழக்கங்களையும் குணாதிசயங்களையும் நம்ம நல்ல வளர்ப்பையும் கொடுத்தா இவங்க எல்லாருமே வந்து நாளை நல்ல சமூகத்தை உருவாக்க முடியும். அதற்கான தொடர் பயணத்துல தான் நாங்க பயணிச்சுட்டு இருக்கோம். போன வாரம் திருச்சி, திருநெல்வேலி, அம்பாசமுத்திரம் பகுதியை சேர்ந்து நூத்தி முப்பத்தி ரெண்டு அரசு பள்ளிகளுக்கும் அறுபத்தி ரெண்டு கல்லூரிகளுக்கும் நேரடியா போய் மாணவர்களை சந்திச்சு பேசியிருக்கேன். ஏன்னா இந்த மாணவர்களோட கவன சிதறல்கள் அதிகமா இருக்கு. நம்ம எல்லாரும் வளர்ந்த படித்த சூழலை பார்க்கும்போது இவர்களுடைய கவன சிதறல்கள், நம்ம கையில வச்சிருக்க மொபைல் வந்து ஒரு பெரிய கவன சிதறல். அவரை வந்து இத்தனைக்கும் நடுவுல, ஏன்னா கொரோனா கட்டத்துக்கு முன்னாடி அணுகுமுறை வேற மாதிரி இருந்தது, கொரோனா கட்டத்துல நம்மளே கொடுத்து பழக்கிட்டோம். இத்தனைக்கும் நடுவுல அவனை வந்து அப்புறம் நான் நம்ம பாக்குற ஊடகங்கள், குடும்பமே உட்கார்ந்து பாக்குற டிவி சீரியல்கள், மொபைல்ல வர எல்லாமே வந்து உலகத்தில் நடக்கும் கெட்ட விடயங்களை மிகைப்படுத்தி சொல்லிட்டு இருக்கு. அதுதான் எல்லாருடைய கவனத்தையும் வெகு சுலபமா ஈர்க்குது. எத்தனையோ நல்ல விடயங்கள், நல்ல பழக்கங்கள் இருக்கு. அதை தாண்டி எப்படி வந்து இந்த பிள்ளைகள் இந்த அந்த மொபைல் மூலமா அவங்களுடைய எதிர்காலத்தை தொலைச்சிட்டு இருக்காங்க, வளமான எதிர்காலத்தை உருவாக்க தவறிட்டு இருக்காங்கன்றது அதை பத்தி நிறைய பிள்ளைங்கள் மனசுல தொடர்ந்து ஜெயந்தி ஸ்ரீ பாலகிருஷ்ணன் முனைவர் அவங்க சொல்லுவாங்க, நம்ம வந்து விதைகளை, இந்த விதைகளை நல்ல ஒழுக்க விதைகளை தூவிட்டு போக கூடாது, தூவிட்டு போனா வரப்புல இருந்து அந்த பக்கம் இந்த பக்கம் கூட அது வந்து விழுந்துரும், நம்ம விதைச்சிட்டு போகணும். அஹ் தேவர் மகன்ல கமல்ஹாசன் எழுதி சிவாஜி பேசின ஒரு வசனம் இருக்கு, அது கமல்ஹாசனுக்கு ரொம்ப பிடிச்ச சொல்லுவாரு. இன்னைக்கு விதை போடுவேன், நாளைக்கு மரமாகும், காய் காக்கும், பழமாக்கும், அதை சாப்பிட பார்க்க சாப்பிட நான் இருக்க மாட்டேன், உன் பையன் உன் பிள்ளை சாப்பிடுவாங்க, ஆனா விதை என்னோடதுன்றாரு. அதே மாதிரி நம்ம ஒவ்வொருத்தருக்கும் அந்த நல்ல எண்ணங்களையும் ஒழுக்கங்களையும் விதைக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் இருக்கு. ஏன்னா நாம வா எல்லாரோட நம்ம எல்லாருமே வந்து ஒரு நம்மளுடைய ஒவ்வொரு பிறப்புக்கும் ஒரு அர்த்தமும் இருக்கு. நம்ம சம்பாதிச்சோம், வீடு கட்டணும், கார் வாங்கணும்னு வாழ்க்கை கிடையாது. அஹ் குறிப்பாக இந்த மாணவர் சமுதாயத்துக்கு தொடர்ந்து அந்த விதைகளை சலிக்காமல், அந்த நம்ம கதைகளை படிக்கிற மாதிரி தன் முயற்சியில் சற்றும் தளராத விக்ரமாதித்யன் மாதிரி தொடர்ந்து அந்த முயற்சிகளை வந்து சலிக்காமல் செய்ய வேண்டிய கடமையும் பொறுப்பும் நிறைய இருக்கு. ஏன்னா இந்த பிள்ளைகள்ல வந்து குறிப்பா நாங்க அரசு பள்ளிகளை நிறைய கவனம் செலுத்துறதுனால அஹ் வீட்டில் நிறைய வீடு வீடுகள்ல படிக்காத பெற்றோர்கள், குடும்பத்தின் வறுமை நிலை, அதை தாண்டி பள்ளியில் ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுப்பதை நம்பியே வராங்க. அப்ப வந்து இந்த மாணவர்களுக்கு தேவையானதெல்லாம் அந்த முதுகுல தட்டி கொடுக்குற ஊக்கம் மட்டும்தான். நம்ம எல்லாரையும் விட நம்ம வளர்ந்த சூழல், இப்ப எல்லாரையும் சூழலை விட அவங்களோட புத்தி கூர்மை, வெளி உலக பார்வை ரொம்ப விசாலமா பெருசா இருக்கு. கவிஞர் வாலி ஒண்ணு சொல்வார், ஊக்குவித்தார் ஊக்குவித்தால் ஊக்குவிப்பவனும் தேக்குவிப்பான். அந்த ஊக்குவித்தலை மட்டும் தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டே இருந்தா அந்த நல்ல சமுதாயத்தை உருவாக்க முடியும். அந்த பிள்ளைங்கிட்ட நாங்க சொல்றது அப்படிதான், எரியிற விளக்குல விளக்கு நீதான், வெளிச்சமும் நீதான், எண்ணெயும் நீதான். நாங்க செய்யறது வந்து வெறும் அந்த திரியை தூண்டி விடுற வேலை மட்டும்தான். அதை மட்டும் நம்ம சலிக்காம செஞ்சுட்டே இருந்த போதும். அதே மாதிரி அந்த வைரமுத்து ஒரு பாடல் எழுதியிருப்பாரு, சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இருக்குன்னு. அந்த பிள்ளைகள் வந்து சின்ன சின்ன விடயங்களுக்காக அன்புக்காக ஏங்குகிறார்கள். அந்த அன்பை மட்டும் நம்ம வந்து அவங்களுக்கு, ஏன்னா உலகத்தில் சிறந்த பரிசா நம்ம கொடுக்க முடியாது, அதே மாதிரி மற்றவருக்கு கொடுக்க முடியாது. அதுவும் குறிப்பாக அந்த உலக அமைதிக்காக நம்ம கொடுக்க முடிவது வந்து நம்மளுடைய இந்த அன்பு தான். அன்பு மட்டும்தான் கொடுக்கிறவங்களுக்கும் வாங்குறவங்களுக்கும் ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும். அன்புடையார் என்றும் உரியர் பிறருக்கு திருக்குறள். அன்பு நன்றி கருணை கொண்டவன் மனித வடிவில் தெய்வம்னு கண்ணதாசனும், அன்பின் பாதை சேர்ந்தவருக்கு முடிவே இல்லைடா என்று கவிஞர் வைரமுத்தும், எல்லா அறிஞர்கள் சான்றோர்கள் வந்து அன்பை வந்து ரொம்ப நம்ம அன்பை வந்து உலகத்துக்கு கிள்ளி கொடுத்த போதும் உலகம் நம்மளுக்கு வட்டி சமேதமா அள்ளி கொடுக்கும். சோ அதை மட்டும் போற இடங்கள்ல குறிப்பா மாணவர்களுக்கு, குறிப்பா இளம் தலைமுறை மாணவர்களுக்கு வந்து அந்த அன்பை வந்து நம்ம தொடர்ந்து அந்த கொடுத்துட்டே இருந்தா அதை எல்லாருமே வந்து இவர்கள் மனத்துல வந்து அஹ் இங்க நிறைய பேருக்கு தெரியும். நாமெல்லாம் படிக்கிற காலத்துல வந்து அந்த காலத்துல வகுப்புல மாரல் சயின்ஸ்னு ஒரு வகுப்பே இருந்தது. வாரந்தோறும் நன்னெறி கதைகள், நல்ல உதாரணங்கள் ஆசிரியர்கள் வந்து படிச்சுட்டு வந்து சொல்லுவாங்க. நம்மள வந்து படிச்சுட்டு வந்து நம்மளுடைய நல்ல புராணங்கள் இதிகாசங்கள்ல இருந்து நல்ல கருத்துக்களை பகிரக்கூடிய ஒரு தளமா இருந்தது. இப்ப அதையும் வந்து ஒரு பிராக்டிக்கல் கிளாஸ், ஒரு அசைன்மெண்ட் கிளாஸ்ன்னு அதை மாத்தி விட்டுட்டோம். சோ எல்லாருமே வந்து அந்த மதிப்பெண்களை நோக்கி அவர்களை உந்தி தள்ளக்கூடிய ஒரு ஒரு செயற்கையான மன அழுத்தத்தை அவங்களுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதையும் தாண்டி இன்னும் வந்து அந்த அன்பு, நீங்க வந்து மருத்துவர், வக்கீல், இன்ஜினியர், பொறியாளர், ஆசிரியர் என்ன வேணா இருக்கலாம். முதல்ல வந்து அடிப்படையில மனித நேயத்துடன் அன்போடு இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். அது எல்லாமே இந்த அன்பு மனித நேயம் இல்லாமல் இருந்தா மற்ற நீங்க நம்ம கற்ற கல்விக்கும் பெற்ற அனுபவத்துக்கும் மதிப்பே கிடையாது. ஏன்னா நம்ம எல்லாரும் இது அற்புதமான ஒரு முப்பது மணி நேர இடைவிடாத உலக அமைதிக்கான முயற்சி, இந்த ஊருக்கு ஊர்கூடி தேரெடுக்கும் ஒரு அற்புதமான முயற்சி. அஹ் உலகத்தின் எல்லா பகுதிகளிலிருந்தும் நல்ல மனிதர்கள், நல்ல சிந்தனையாளர்கள், அது எல்லாருமே ஒரு புள்ளியில இணைஞ்சு இந்த கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கோம். அஹ் அதான் ஒண்ணு சொல்லுவாங்க, தூரத்தில் இருக்கும் புள்ளிகள் இணைந்து அழகான கோலம் உருவாகிற மாதிரி ஒத்த சிந்தனையும் நேர்மறை எண்ணங்களையும் உள்ள மனிதர்களை வந்து திருமலை வாசனனுடைய அற்புதமான மனிதரின் முயற்சியால் எல்லாருமே நம்ம இணைஞ்சிருக்கோம். ஏன்னா நம்ம சமூகத்துக்கும் நம்ம எல்லாருமே கொடுக்க முடிய சிறந்த பரிசே வந்து நம்மளுடைய நேரமும் அனுபவம் தான். ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தருடைய அனுபவமும் தனித்துவம் வாய்ந்தவை. அந்த கலெக்டிவ் விஸ்டம் மாதிரி எல்லாருடைய அனுபவங்களும் ஒரு புள்ளியில் இணையும் போது அந்த பெரிய மாபெரும் சக்தியாய் உருவெடுத்து எல்லா அந்த சமூகத்துக்கு நல்ல விடயங்களை, அஹ் அந்த கோவில்ல வந்து மந்திரங்கள் மந்திரங்கள் நூத்தி எட்டு தடவை ஆயிரத்தி எட்டு தடவை தொடர்ந்து சொல்ற விடயங்கள் அதுதான். நாம் தொடர்ந்து யோசிக்கும் எண்ணம் செயலாகும், தொடர்ந்து செய்யும் செயல் பழக்கமாகும். மாதிரி தொடர்ந்து நல்லெண்ணங்களை, அந்த நேர்மறையான சிந்தனைகளையும் வார்த்தனைகளையும், அந்த வானத்து தேவதைகள் ததாஸ்து ததாஸ்து சொல்ற மாதிரி அந்த நல்ல வார்த்தைகள் நல்ல இது நம்ம தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தா நம்ம சுற்றி இருக்க சமுதாயத்தை எல்லாருக்குமே வந்து அந்த நேர்மறை, எல்லார் மனதில் இருக்கும் நேர்மறை சிந்தனைகளை தட்டி எழுப்ப முடியும். அதுதான் நீங்க அந்த இப்ப வந்து நம்ம கூகுள்ல ஃபைவ் ஜி டெக்னாலஜி பத்தி பேசிட்டு இருக்கோம். நீங்க நாற்பது வருஷம் முன்னாடியே அண்ணாச்சி கடையில பாத்தீங்கன்னா பாசிப்பருப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா, அண்ணாச்சி நீங்க துவரம்பருப்பு கொண்டு போயிடுங்க, பாசிப்பருப்பு பையன்ட்டு அனுப்பிச்சு விடுவேன் அப்படின்வாரு. ஏன்னா வியாபாரம் செய்யற இடத்த, தொழில் செய்யற இடத்துல இல்லை என்ற எதிர்மறை சொல்ல வரவே கூடாது அப்படின்வாங்க. எந்த அண்ணாச்சி கடையில எந்த கடையில நீங்க நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் சின்ன வயசுல இருந்து எனக்கு பார்த்த ஞாபகம் இருக்கு. சோ அவ்வளவு தெளிவான ஒரு படிக்காத பாமர, ஆனா வியாபார உக்தி சிறப்பாக தெரிந்த அந்த அண்ணாச்சிகள் வந்து அவங்கள்ட்ட இருந்து இது மாதிரி கத்துக்க ஒரு சின்ன விஷயம். எந்த இடத்துலயும் தப்பி தவறி கூட ஒரு எதிர்மறையான சொல், அத ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லுன்ற மாதிரி அந்த எதிர்மறையான சொல்லை உபயோகப்படுத்தாமல் நேர்மறை சிந்தனைகளையும் அந்த வார்த்தைகளையும் அந்த இதையும் நம்ம சுத்தி இருக்க உலகத்துக்கு, குறிப்பா மாணவர்களுக்கு தொடர்ந்து அதை கொடுப்போம். ஆஹ் ரொம்ப அற்புதமான முன்னெடுப்பு. இதுல வந்து எனக்கும் ஒரு பங்கும் வாய்ப்பும் அளித்து இத்தனை சான்றோர்களின் கருத்துக்கள், இவங்க ஒவ்வொருத்தரோட நிகழ்ச்சி நம்ம தேடி தேடி போய் கண்டுபிடிக்கிறோம். ஆனா எல்லாரையும் கொண்டு வந்து எல்லாருடைய கருத்துக்கள் அது வந்து ஒரு முழு ஆவணமா பதிவாகி, ஆஹ் நம்ம சரஸ்வதி அம்மா சொன்ன மாதிரி அவங்களோட கருத்துக்கள் கண்டிப்பா நாங்க கேட்க போறோம், யூடியூப்ல கேட்க போறோம், இப்ப கதிவுகளை பருத்த போறோம். எல்லாருடைய கருத்துக்கள் வந்து ஒரு ஒரே புள்ளியில் கிடைக்க, இந்த என்ன சொல்லுவாங்க ஒன் ஸ்டாப் சொல்யூஷன் மாதிரி ஒரே புள்ளியில் கிடைக்க அற்புதமான முன்னெடுப்பு. இது வந்து எவ்வளவு தொலைநோக்கு பார்வையோட அற்புதமான சிந்தனை பாருங்க. எல்லாருமே எல்லா நிகழ்ச்சியிலும் எல்லாருமே பேசிட்டு இருக்கோம். யாரை கேட்டாலும் வாரம் வாரத்துல மூணு நிகழ்ச்சி நாலு நிகழ்ச்சி பேசிட்டு இருக்கோன்றது எல்லாருக்குமே அந்த இருக்கு. ஆனால் எல்லாருமே வந்து ஒரு பொதுமறையான நேர்மறையான நோக்கத்துக்காக இணைய வைத்து எல்லாருடைய அனுபவங்கள் பகிர வைத்து அந்த அற்புதமான சிந்தனைகள் எல்லாருக்குமே வந்து இது வந்து இந்த என்ன சொல்லுவாங்கன்னா ஆஹ் இதோட ஹேங் ஓவர், இந்த கருத்துக்கள் எல்லாம் கேட்ட ஹேங் ஓவர் வந்து அசை போடுற மாதிரி அடுத்த சில நாட்களுக்கு வந்து தொடர்ந்து நம்மளுக்கு வந்து மனசுல ஓடிட்டே இருக்க போது அது நம்மளுக்கு ஆவணமா கிடைக்க போறது வந்து கூடுதல் சிறப்பு. எனக்கு வாய்ப்பளித்த அன்பு உள்ளம் திருமலை வாசனுக்கும் அனைத்து சான்றோர் நண்பர்களுக்கும் தமிழ் சொந்தங்களுக்கும் மிக்க நன்றி. வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம், மகிழ்ச்சி. மியூட்ல இருக்குங்க வாசன், மியூட்.
ஐயா மிகச் சிறப்பு நன்றி ஐயா. அரசு வழங்கும் கல்வியோ அது எந்த முறை கல்வியாக இருந்தாலும் அதனால் மாணவர்களுக்கு என்ன விளைவு என்று வரும் என்று தெரியவில்லை. ஆனால் உங்களுடைய பார்வைப்பட்டதோடு ஆசிரியர்களுடைய பார்வை மாறுகிறது, பிள்ளைகளுடைய வாழ்வியல் பார்வை மாறுகிறது, கல்வி சார்ந்த பார்வை மாறுகிறது. உங்களோடு சில பள்ளிகளுக்கும் பயணித்து நான் கண்ணுற்றிருக்கிறேன். உங்களை தகப்பனாக பேராசானாக பார்க்கும் ஆசிரியர்களும் இருக்கார்கள், மாணவர்களும் இருக்கிறார்கள். ஓய்வில்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். இந்த பக்கம் கொஞ்ச நாள், துபாய் பக்கம் கொஞ்ச நாள், பணி கொஞ்ச நாள், மிச்சம் நேரம் எல்லாம் மாணவர்களுக்காக விதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஒரு திட்டம் என திட்டத்தை வகுப்பதற்கே என்னென்ன திட்டம் தெரிஞ்சுக்கிறதுல எங்களுக்கு பெரிய நேரம் இருக்கிறது. அதையெல்லாம் எப்படி வகுத்து திறம்பட செய்து கொண்டிருக்கிறீர்கள் தொய்வில்லாமல். எல்லா ஸ்கூல்லையும் கேட்கும் போது சொல்றாங்க, எனக்கு பிறந்த நாள் அரசு பள்ளியில எப்படி எனக்கு என்னால் முடியும், ஆஹ் ரவி அப்பா தான் இந்த ஏற்பாடு பண்றாங்கன்ற பன்னீர் அந்த மாணவர்கள் அந்த கண்ணீரோடு, அந்த ஆனந்த கண்ணீரோடு அந்த சொரியெல்லாம் பார்க்கும் பொழுது மிக சிறப்பாக உணர்கிறேன் ஐயா. ஆஹ் நிஜமாலுமே உங்களை தெரியும் என்பதிலும் இந்த செயல்பாட்டாளர்கள் நட்பு வட்டத்தில் இருக்கிறார் என்பதும் எங்களுக்கு மிகப்பெரிய பெருமை. அந்த பெருமையை கொடுத்ததுக்கு உங்களுக்கு நன்றி. உங்களோடு நிறைய களம் காண நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக அந்த சமாதான கல்வி, அமைதி கல்வி எல்லாம் நாம் அந்த சமூக திறனோடு அந்த உலகத்துக்கு நாம் கொடுக்க வேண்டும். அதனால் அது கலாச்சாரமாக மாற வேண்டும் என்ற நிலையில இந்த இறுதி நிகழ்ச்சியில நிறைவாக வந்து உலக அமைதியும் உங்களுடைய உங்களுடைய உரையை கொடுத்தமைக்கு சிறப்பு நன்றி ஐயா. ஆஹ் புதிய
அன்பு நண்பர், ஒரு நிமிஷம், அன்பு நண்பர் தேன்மொழி இருக்காங்க. வணக்கம், ரொம்ப நாளாச்சு. மிக்க மகிழ்ச்சிங்க.
வணக்கம் வணக்கங்க.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வெகு சிறப்பாக இருந்ததுங்க ஐயா உங்களுடைய கருத்துரை, ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ இவர் வேற சொல்லும் போது உங்களை முழுமையாக புரிந்து கொள்ள முடிகிறது.
நன்றி.
நம்ம திருமலைவாசன் வேற அவங்க உங்க பக்கத்திலிருந்து பார்த்த அனுபவங்களை சொல்லும் போது ரொம்ப நிறைவா இருக்குங்க ஐயா. நம்முடைய பரம நடராசன் ஐயாவுடைய உரையும் சரி, அனைவருதுமே ஒத்தரது மட்டும் குறை சொல்லவே முடியாது. அனைவருதுமே ஒரு நிறைவான எல்லோருடைய மனதிலும் அந்த ஆதங்கம், உலக சமாதானத்தை ஒட்டி அவர்களுடைய பங்களிப்பு ஏதாவது இருக்க வேண்டும் என்ற நோக்கோடு அமைந்த சிறப்புரைங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
நம்ம திருமலைவாசன் ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
நம்ம
உண்ணாமல் உறங்காமல் அவர்கள் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறமைக்கு அவர்களுக்கு என்ன ஒரு பாராட்டுக்கள் சொன்னாலும் அது போதாது. மகிழ்ச்சிங்க ஐயா, நன்றி.
ஒரே ஒரு கருத்து விட்டு போச்சு, ஒரே ஒரு கருத்து விட்டு போச்சு சொல்லிடுறேன்.
இப்படியானவர்கள் இருக்கக்கூடிய அளவில் உலகம் சிறப்பாக வேண்டும்.
ஆஹ் இப்ப வந்து அந்த உலக அமைதி, நன்னெறி, ஒழுக்கம், பண்பாடு வந்து மாணவர்கள் மத்தியில முழுமையா விதைக்கணும்னு சொல்லி அமெரிக்க நண்பர்கள் உதவியோட ஆஹ் தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ரெண்டாயிரம் புத்தகம், வருடத்துக்கு எண்பதாயிரம் திருக்குறள் புத்தகத்தை வந்து இலவசமா மாணவர்களுக்கு கொடுக்குறோம்.
உம் சொல்லுங்க.
ஏன்னா மாணவர்களுக்கு வந்து லைப்ரரியில திருக்குறள் புத்தகம் இருக்கு, போய் படிங்க நல்லதுன்னு சொல்றது ஒரு ஜெனரல் ஸ்டேட்மெண்ட் ஆயிடும். ஆனா அந்த புத்தகத்தை வந்து அவனோட கையில கொடுக்கும் போது அவனுக்கு ஓனர்ஷிப் ஆஃப் புக் கிடைக்குது. அதுல பாபு, குமார், உஷான்னு அவங்க பேர் எழுதிக்கும் போது என்னோட புத்தகம்ன்ற போது அட்லீஸ்ட் அதை புரட்டி பார்க்க ஆரம்பிப்பாங்க. இது வந்து வருட வருடம் எண்பதாயிரம் புக்கு நாங்க கொடுக்க போறோம். இந்த வருஷம் வந்து கொடுக்க ஆரம்பிச்சு அப்புறம் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி முழுவதும் அஹ் பத்து பயிற்சியாளர்களை நியமிச்சு இலவசமாகவே அந்த பத்து பயிற்சியாளர்களும் நேரடியாகவும் இணைய வழியாகவும் அஹ் இந்த அரசு பள்ளி மாணவர்கள், தேவைப்பட பள்ளி மாணவர்களுக்கு அந்த பயிற்சியை சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த பயிற்சியாளர்களுக்கும் ஸ்பான்சர்கள் மூலமா அவங்களுக்கு மாதாந்திர ஒரு உதவித்தொகையும் கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா தொடர்ந்து வந்து இந்த முயற்சியை வந்து இந்த பொதுமறையின் உலக பொதுமறை, உலகத்தில் அதிகமான மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட இந்த பொதுமறையின் கருத்துக்கள் வந்து மாணவ சமூகத்தில் கொண்டு போய் சேர்க்கணுன்ற அதுக்கான முயற்சி தான் இது. அப்புறம் ஒவ்வொரு கட்டத்திலையும் நூறு, இருநூறு, முந்நூறு, நானூறு ஒவ்வொரு நூறையும் கடக்கிற மாணவர்களுக்கு சிறப்பு பரிசும் ஊக்குவித்தலும் கொடுக்கிறோம். ஏன்னா நூறு முடித்த மாணவனுக்கு, நூறு குறள் முடித்த மாணவனுக்கு ஒரு பரிசு கொடுக்கும்போது அவன் இருநூறு தோண்டி வேகமா ஓட ஆரம்பிப்பான். அப்ப ஜீரோல இருக்கிற மாணவன் வந்து ஐயோ நூறு முடிச்சா எனக்கும் பரிசு கிடைக்குன்னு அவனும் வேகமா ஓடி வருவான். சோ தொடர்ந்து அப்புறம் முக்கியமா என்னதுன்னா இவங்களுக்கு வந்து இந்த திருக்குறள் பயிற்சி, திருக்குறள் படித்தல், அதனோட கருத்துக்கள் தெரிஞ்சுக்கும் போது அவங்களுடைய நேரத்தை ஒரு நல்ல சிந்தனையோடு செலவழிக்கிறாங்க. வேண்டாத குப்பை விடயங்களை பார்க்கறத விட ஒரு நல்ல சிந்தனைகளை படிக்கிறதுல செலவிட்டிருக்காங்க. அந்த முயற்சியை இப்ப ஏற்கனவே நாற்பதாயிரம் புத்தகம் தமிழ்நாட்டுல எல்லா பகுதிகளுக்கும் போய் சேர்ந்தாச்சு. போன வாரம் அம்பாசமுத்திரம் ரோட்டரி கிளப்போட இணைஞ்சு அந்த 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 பகுதியில தொடங்கி வச்சுட்டோம். ஆஹ் இதுவும் வந்து இது எல்லாமே வந்து அந்த நல்ல விதைகளை தொடர்ந்து விதைக்க வேண்டும் என்ற ஒரு சிறிய முயற்சி தான். நன்றி வாசன்.
சிறப்பு சிறப்பு சிறப்பு, மிகச் சிறப்பு ஐயா.
நன்றி
நான் நிறைவு உரைக்காக சென்று கொண்டிருக்கிறோம். காப்பியக்கோ ஜின்னா ஷரீஃப்தீன் ஐயா அவர்கள் கத்தாரிலிருந்து உலக அமைதியும் நல்லிணக்கம் என்ற ஒரு உரை வழங்கி ஒரு வாழ்த்துரையும் சொல்ல இருக்கிறாங்க. அதற்கு முன்பாக ரவி சொக்கலிங்கம் ஐயாவிற்கு வாழ்த்து தெரிவிப்பவர்கள் ஒரு ஒரு நிமிடம் எடுத்துக்கொண்டு மூவர் நம் வாழ்த்து தெரிவிக்கலாம். பரமரடன் ஐயா வணக்கம்.
வணக்கம் ரவி சொக்கலிங்கம் ஐயா, ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுடைய செயல்கள் பூரா நான் முகநூல்ல பார்க்கிறேன், தவறாம பார்க்கிறேன். அதுல அப் டு டேட் அப்படியே பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. உங்களை மாதிரி பணி செய்கிறதெல்லாம் எங்களால முடியுதா அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டிய சூழ்நிலையில இருக்கும். ரொம்ப அருமையான பணி. இப்ப நீங்க சொன்னீங்க, புத்தகங்களை வந்து இப்ப மாணவர்களுக்கு பேரெழுதி கொடுக்கும்போது அந்த தன்னை எப்படிதான் இருந்தாலும் சொந்த நம்ம நம்முடைய புத்தகம், என்னுடைய புத்தகம், என்னுடைய புத்தகம் அந்த அந்த வாசிக்கக்கூடிய திறன் வந்து அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அதை ரொம்ப உணர்த்துற விதம் வந்து ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப நன்றி. உங்களுடைய வாழ்த்துறைக்கும் உங்களுடைய அன்புக்கும் உங்க ஆசைக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை. நன்றி.
நன்றி நன்றி மகிழ்ச்சி. நன்றி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இன்னும் இருவர் வாய்ப்பை எடுத்துக் கொள்ளலாம். சரஸ்வதி அம்மா, தங்கம் சாய்ராமன் அம்மா, கருப்புசாமி ஐயா, ஒரு ஒரு நிமிடம் எடுத்துக்கலாம். இறுதியாக நிறைவாக நாய் அவர்கள் இணைப்பில் இருக்கிறாங்க. வணக்கம்.
வணக்கம் ஐயா. ரவி சொக்கலிங்கம் ஐயா வந்து அவங்க பேச்சுல வந்து எதிர்மறை எண்ணங்கள் இல்லாமல் நேர்மறை எண்ணங்களோட செயல்படுறவங்க அன்பை மட்டும் வலியுறுத்தி செயல்பட்டுனா இந்த திருக்குறள் எல்லாம் எல்லாத்தையும் படிச்சாங்கன்னா மிக சிறப்பாக வருவாங்கன்னு சொன்னாங்க. நான் அந்த அன்பே ஆன்மீக இன்பம் ஈயும் உண்மை ஊடகம், எளிய ஏணி, ஐம்புலன் ஒடுக்கும் ஓம் எனும் ஔஷதம். உயிரெழுத்து பன்னெண்டுல நான் இதை சொல்லியிருக்கேன். அன்பே ஆன்மீக இன்பம் ஈயும் உண்மை ஊடகம், எளிய ஏணி, ஐம்புலன் ஒடுக்கும் ஓமெனும் ஔஷதம். இந்த வந்து வலியுறுத்தி இந்த அன்புதான் எல்லாமே அப்படிங்கிறத வந்து நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதை வந்து ஐயா வந்து ரொம்ப மிக சிறப்பா ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலையும் சொல்லிட்டு வர்றாங்க. ஐயாவுக்கு வாழ்த்துக்கள். நன்றி ஐயா.
சிறப்பு சிறப்பு, நன்றி நன்றி. அஹ் நேரம் கருதி ஒரு ஒரு நிமிடம் எடுத்துக்கொள்ளலாம். நண்பர்கள், இது ஒரு வாழ்த்து தெரிவிக்கும் களம் தான். இது சமாதான தளம் இறுக்கமாக செல்லாமல் அன்பு பகிரும் களம். ஏன்னா செயல்பாடு தான் நம்ம நினைக்கணும். செயல்பட்டவர்களோடு பார்ப்பதும் அவர்களோடு பேசுவதும் வாழ்த்து தெரிவிப்பதும் உன்னதமான ஒரு செயல். அடுத்ததாக சிவபிரியா அவர்கள் ஆஸ்திரேலியாவிலிருந்து, அதைத் தொடர்ந்து சரஸ்வதி அம்மா அவர்கள்.
வணக்கம். நன்றி திருமலைவாசன் தம்பி. ஐயா ரவி சொக்கலிங்கம் ஐயாவினுடைய சேவைகள் பாராட்டத்தக்கது. தொடர தொடர நம் எனக்கு பூரிப்பாயிருக்கிறது. ஏன்னால் இவர் மாணவர்களுடன் தொடர்ந்து பயணித்து அவர்களை வழிநடத்துவதற்காக செயல்படுகிறார் என்பது கேட்கும் பொழுது ஐயாவுக்கு வாழ்த்துக்கள். கடவுளை நான் பிரார்த்திக்கிறேன், உங்கள் சேவை உலகெங்கும் பரவ வேண்டும். இந்த திருக்குறள் தனியே தமிழ்நாட்டில் உள்ள பள்ளிகள் மாத்திரமல்ல, உலகில் உள்ள ஒவ்வொரு மாணவர்கள் கையிலேயும் கொண்டு போய் சேருங்கள். நன்றி ஐயா.
மிக்க நன்றி.
சிறப்பு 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 ஐயா, சிறப்பு ஐயா. சரஸ்வதி அம்மா ஒரு நிமிடம், இன்னும் ஒருவருக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது.
அதாவது என்னுடைய உரையை கேட்கவில்லையே என்று சொல்லி ஆதங்கத்தோடு சொன்ன மாத்திரத்தில் அவரிடமிருந்து அற்புதமான ஒரு பதில் வந்தது. அதிலேயே அவர் எந்த எந்த அளவிற்கு அவர் நேர்மறை சிந்தனையாளர் என்பதை வந்து நான் புரிந்து கொண்டேன். ஆஹ் இந்த ஒரு சில நிமிடங்களிலேயே அவருடைய அந்த எண்ணத்தை நான் கேட்கின்ற பொழுது அப்ப மாணவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு ஆஹ் சிந்தனையாளராக, ஒரு பணியாளராக தான் மாணவர்களை கொண்டு செலுத்தக்கூடிய விதத்தில் அவர் எத்தகைய பணி ஆற்றியிருப்பார் என்பதால் நினைக்கின்ற பொழுது அவரை பாராட்டாமல் இருக்க இயலாது. நன்றி ஐயா, உங்களுடைய உரையை கேட்டதற்கும் அமைதியாக அழகாக அற்புதமாக பேசின அந்த பேச்சுரைக்கு வந்து எங்களுடைய ஆஹ் பாராட்டு மலர்களை காணிக்கையாக்குகின்றோம் ஐயா. நன்றி ஐயா.
நன்றி நன்றி, மிக்க நன்றி.
நன்றி நன்றி. பஞ்சாம் அவர்கள், உண்மையிலேயே அம்மா இவர் வந்து அந்த செயல்பாட்டுல என்ன விளைவு நடக்குது அப்படின்னா, மாணவர்களின் மன அழுத்தம் போகப்படுகிறது, பெற்றோர்களின் பொருளாதார அழுத்தம், கல்வி சார்ந்த பொருளாதார அழுத்தம் போக்கப்படுகிறது. அதனால் ஆசிரியர்களுக்கு இணக்கமான உறவு ஏற்படும் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துகிறார். அந்த இணக்கம் ஆகிவிட்டதா என்று நேரடியாக சென்று அவர் பார்த்து இன்னும் உற்சாகப்படுத்துகிறார். இதெல்லாமே ஒரு தொடர் செயலாக செய்து கொண்டிருக்கிறார். ஏதோ ஒண்ணு பண்ணோன்ற மாதிரியான ஒரு குறிப்புக்காக இல்லாமல் அந்த குறிப்பு நோக்கம் நிறைவடைய வேண்டும் நிலையில உறுதி செய்து கொண்டிருக்கிறார். அதெல்லாம் அவரை பார்த்து செயல்பாட்டாளர்கள் கருத்து கொள்ள வேண்டும். நன்றி. பஞ்சாம்மாவுடைய ஒரு கருத்தோடு ஐயாவுடைய நிறைவு கருத்துக்கு நம்ம போலாம். பஞ்சாம்மா மலேசியாவிலிருந்து வணக்கம்மா.
வணக்கம். அஹ் இறுதியாக நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், இங்கு இருப்பது என் குடும்பம் என்ற ஒரு எண்ணத்தில் நான் பல உரிமையோடு சில விஷயங்களை பகிர்ந்து கொண்டேன். அவை உங்களால் ஏற்ற முடியும், முடியாமல் இருக்கலாம். ஆனால் இப்பொழுது இந்த குடும்பத்தில் இருந்து ரவி சொக்கலிங்கம் அவர்கள் பேசிய அந்த பேச்சும் அவர் செயலும் இதுதான் எனக்கு தேவை என்று நாமெல்லாம் ஒரு செயலை செயலில் ஈடுபட வேண்டும் என்று சொன்னேன் அல்லவா, அதுதான் இந்த மாதிரியான செயல்கள். இதை கேட்டவுடன் எனக்கு பூரிப்பாக இருக்கிறது. ஆஹ் உலகிற்கு கடவுளின் கருணை, அன்பு ஆகியவைகளின் அடையாளங்களாக நீங்கள் எல்லோரும் இருக்கிறீர்கள். மழையாகவும் கருணை மழையாகவும் மேகங்களாகவும் உண்மை சூரியன்களாகவும் நீங்கள் ஆகிவிட வேண்டும் என்று இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். ஒரு விண்ணுலக படையினராக ஆகுங்கள். மெய்யாகவே நீங்கள் பின்னர் இதயங்கள் எனும் நகருங்கள் கொள்ளுங்கள். நமக்கு ஒரு திடமான அடிப்பள அடித்தளத்தை அமைத்து இன்று நம்ம எல்லாம் கூட்டி இங்கு உரையாட வைத்த திருமலைவாசன் அவர்களுக்கும், ஒரு அண்ணன் போல் இருந்து ஆதரவு கொடுத்து எங்களுக்கு அஹ் நாங்கள் சொல்லும் கருத்துக்களுக்கு விளக்கம் கொடுத்த கவிஞர் பரம்பு நடராஜன் அவர்களுக்கும், அஹ் திரு சிவாபேரி அவர்கள், எனக்கு அவரும் ஒரு அண்ணன், அவரும் நானும் ஆரம் சேர்ந்து சில சமாதான அடித்தள அரங்கத்தை ஏற்பாடு செய்து இதில் பலர் வந்து நீங்கள் உரையாடி திரு பரம்பு நடராசன் அவர்களையும் அங்குதான் நாங்கள் சந்தித்தோம். இது இன்று கிளையாக விரிந்து இந்த பல இந்த தோக்கத்த ஒரு நான்ஸ்டாப், அதாவது நிறைவு கொண்டு இன்றைக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் நடக்கிறது என்றால் இது என் இதயத்திற்கு மிகவும் சந்தோஷத்தையும் பூரிப்பையும் கொடுக்கிறது. உங்களுடைய உறுதிமொழியெல்லாம் நல்ல மழையாகும், உண்மை சூரியனாகும், உயிர் நீராகும் மற்றும் பரிசுத்த ஆவியாகும். அதனால் உங்கள் அழகின் முழு சக்தியை பெறுவதற்கு பல இதயங்கள் திறந்திடுமாக. இந்த மகிழ்ச்சியை நீங்கள் பெறுவீர்கள் என்பதற்கு நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த பிரியாவடை வாழ்த்து கூறி இத்துடன் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி அம்மா. அஹ் கஸ்தூர்பாய் அம்மா, நீங்க டிவைட் பை டூ போறதால உங்களுக்கு அரை நிமிடம் ஒதுக்கப்படுகிறது. அதை தொடர்ந்து நிறைவு உரைக்கு போறோம்.
எனக்கு வேண்டியது இப்ப ஐயா எல்லாரும் எல்லா தலைப்பும் முடிச்சிட்டீங்களா?
ஆஹ் இரு நிறைவு கருத்து இருக்கம்மா. முக்கியமான தலைப்பு உலக அமைதியும் நல்லிணக்கமும் தள்ள காப்பி
ஆஹ் என்ன இருக்குது இல்லையா? சரி, நான் வந்து ரவி சொக்கலிங்கம் ஐயா அவர்களுடைய உரையில இறுதியில தான் நான் வந்து கலந்துகிட்டேன்.
நிறைவுல சொல்லுங்க.
ஆனா திருக்குறள் நெறி பரப்புறதுல அவர் வந்து ரொம்ப தீவிரமா இருக்கிறாருன்றது அதை கேள்விப்படும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கேன், ராமாயணம், மகாபாரதம், சிலப்பதிகாரம் இது மூன்றையும் படித்த ஒரு திருப்தி எங்க வரும்னா திருக்குறள் ஒரு ஒருத்தர் முழுசா படிச்சுட்டாங்கன்னா அந்த மூன்று இலக்கியங்களும் சொல்லப்பட்டிருக்க அத்தனை கருத்துக்களும் திருக்குறள் இருக்கின்றன. அந்த விஷயத்துல அவர் ஈடுபட்டிருப்பது மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கிறது. அவர் சொன்ன மாதிரி ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும், அந்த மனித நேயம் அன்பு இதெல்லாம் முக்கியம்னு சொன்னது அதுல ரொம்ப நல்லா இருந்தது. அவருடைய முழு உரையை நான் கேட்க தவறிட்டேன், இனிமேதான் போய் அதுல கேட்கணும். ரொம்ப சந்தோஷம். இன்னும் ஒரு ஒன்று இருக்குங்களா, உங்களுக்கு வந்து ஸ்டாண்டிங் கிளாப் தான் கொடுக்கணும், முடிங்க அப்புறமா கொடுக்குறோம் நாங்க.
நன்றி நன்றி நன்றிம்மா, நன்றி
மிகுந்த பாராட்டுகள் அனைவருக்கும், இதில் பங்கு கொண்ட எல்லாருக்கும் என்னுடைய பாராட்டுகள் சொல்கிறேன். அவர் இதை பதிவு பண்ணிட்டு இருக்க வெங்கடேசன் ஐயா அவர்களுக்கும், தாங்கள் வந்து இவ்வளவு முனைப்பாக அதை எடுத்து செய்வதற்கும், நாங்கள் இறுதியில பேசுறோம், எங்களுக்கு கொஞ்சம் நேரம் கொடுங்க, ஒரு நிமிஷம் அரை நிமிஷம் சொல்லாதீங்க.
நன்றி நன்றி
உங்களை நாங்க வந்து நீங்க அவர் முடிச்ச பிறகு எங்களுக்கு கொஞ்சம் நேரம் கொடுங்க, எங்களுடைய கருத்துக்களை கொடுங்க.
நன்றிம்மா, நன்றி நன்றிம்மா. இது நிறைவு
ஐயா, ஆல் இந்தியா ரெக்கார்டிங் செய்யற ஆல் இந்தியா புக் அவங்க வந்து கருத்து சொல்ல வைங்க ஐயா, இந்த நிகழ்ச்சி முடியிறப்ப.
ஆஹ் இருக்காங்க, இணை இணைப்புல இருக்காங்கம்மா, இருக்காங்க, அவங்களை சொல்ல வைக்கலாமா? இது ஜின்னா ஐயா அவருடைய உரைக்கான நேரம்.
சரி,
அதற்கு முன்பாக நம் இந்த முப்பது மணி நேர தொடர் நிகழ்வை ஆஹ் கிருஷ்ணகிரியிலிருந்து நமது ஊத்தங்கரை எக்ஸ்பிரஸ் நண்பர் கோவிந்தராஜ் ஐயா அவர்கள் ஒரு செய்தியாக வெளியிட்டிருக்கிறார்.
ஓகே.
தாக்கத்தான் பன்னாட்டு தொடர் முழக்க ஞாயிறு கூடல் புதுச்சேரியில் முப்பது மணி நேர உலக அமைதிக்கான இணைய வழி மாநாடுன்னு அந்த நிகழ்ச்சியை அவருடைய நாளிதழில் வெளியிட்டு ஒரு நமக்கு ஒரு கௌரவப்படுத்தியிருக்கிறார்கள்.
ம்.
நண்பர் கோவிந்தராஜ் ஐயா அவர்களுக்கு நன்றி.
என்ன தூக்கமா?
பன்னாட்டு தொடர் முழக்க ஞாயிறு குழு புதுச்சேரியில் முப்பது மணி நேர தொடர் இணைய வழி உலக மாநாடு, உலக அமைதி மாநாடு என்ற ஒரு நிலையில ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க. அவர்களுக்கு நன்றி. ஜினா ஐயா, இந்த உரைக்காகத்தான் நாங்கள் காத்திருந்தோம். நிறைவான அந்த நிகழ்ச்சியில ஒரு தொடர் முழக்க ஒரு ஞாயிறு கூடல்ல உலகின் உடனடி தேவை உலக அமைதி என்ற நிலையில இக்கால சமாதான தடைகள் என்ன, தீர்வுகள் என்னன்னு உலகெங்கும் இருந்து ஐம்பத்தி எட்டு உரையாளர்கள் ஆகச்சிறந்த ஆய்வுகளை வழங்கி இருக்கிறார்கள். நிறைய செயல் வடிவம் கிடைத்திருக்கிறது, நிறைய திட்டங்கள் நமக்கு கிடைத்திருக்கிறது. இன்னும் நாம் நண்பர்களை இணைத்து, மாணவர்களை இணைத்து மிகப்பெரிய ஒரு ஒரு திட்ட குழுவை உருவாக்குவதற்கான நேரம் விளைந்திருக்கிறது. அந்த நிலையில் நிறைவாக உலக அமைதியும் நல்லிணக்கம் என்ற தலைப்பில் சிற்றுரை வழங்கி இந்த நிகழ்வுக்கு வாழ்த்துரை தெரிவித்து எங்களை எல்லாம் ஆசீர்வதிக்க உங்களை கேட்டுக்கொள்கிறேன். ஐயா காப்பியக்கோ ஜின்னா ஷெரீபுதீன் ஐயா அவர்கள் மிகப்பெரிய ஆளுமை, இலங்கையில் பிறந்து காப்பியக்கோ என்ற நிலையில பல்வேறு விதமான ஒரு நாற்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை, பன்னிரண்டு காப்பியங்களை எழுதி உலக அளவில் ஒரு சிறந்த ஒரு ஒரு எழுத்த